இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜி கீலேஜி பெண்கள் எல்லோர்க்கும் என் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, வாலிபத்தின் மன்மதன், ராத்திரியில் சந்திரன், ரசிகர் இந்திரன். நான் பாடும் பாட்டை கேளுங்கள், கைத்தாளம் போடுங்கள், நான் பாடும் பாட்டை பாருங்கள், விகரேறு கூறுங்கள், ஊர் போற்றவே பேராற்றுவே, நான் தான் சகலகலா வல்லவன். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, இந்தியிலும் பாடுவேன், வெற்றி நடை போடுவேன், ராத்திரி ரசி கம்பெடுத்து ஆடுவேன், அல்லா நல்லா கத்தி சண்டை போடுவேன், அல்லா நல்லா குத்துவதில் சூர நான், புத்திகளில் வீர நான், அல்லா நல்லா என்னை யாரும் ஏத்தாலாகாது, அதுதானே கூடாது, என்னை வெல்ல யாரும் கிடையாது, எதிர்க்கின்ற ஆளேது, யார் காதிலும் பூ சுத்துவேன், நான் தான் சகலகலா வல்லவன். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜி கீலேஜி பெண்கள் எல்லோர்க்கும் என் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.